எம்மா, எம்மா.
ம், சொல்லுல.
எம்மா, வர வர ரொம்ப வெக்கையா இருக்குல்ல நம்ம வீட்டு முத்தம்.
ஆமா, அதுக்கு இப்ப என்ன பண்ணணுங்க?
அது ஒன்றும் இல்லம்மா, பியாசாட்டிக்கு நம்ம முத்தத்துக்கு பந்தல் போட்டுடலாம்ல.
ஆமா, பந்தல் போடலாம் தான். போட்டா கொஞ்சம் நனலா தான் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதுல உட்கார்ந்தா கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும். உங்க அப்பன் போடணுமே. வீட்டுல ஒரு வேலையை சொன்னா அதை செய்யாண்டாரு உங்க அப்பன். வேற எவளுக்குனா நல்லா போய் வேலை உட்கார்ந்து செய்வாரு. வீட்டுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்ய சொன்னாதான் நான் என்ன சும்மாவா இருக்கேன், சரியா பிடுங்கிக்கிட்டா இருக்கேன்ட்டு நம்மகிட்டே சண்டைக்கு வருவாரு. நான் என்னத்த சொல்ல உங்க அப்பன்கிட்ட? எப்ப சந்தியா, பிள்ளையார எடுக்க போறாவளாம்ப?
பிள்ளையார எடுக்க போறாவளா? ஏம்ப?
எப்ப லூசு கிறுக்கி, விநாயகர் சதுர்த்தி எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, ஒரு வாரம் கழிச்சு ஊருக்குள்ள இருக்க பிள்ளையார எடுத்து கொண்டு போய் கரைப்பாவளாவ, அதுக்கு தான் கரைக்கு எடுத்துட்டு போறாவளாம்.
அட ஆமால்ல, இன்னைக்கு தான் எடுத்துட்டு போறாவளாமோ? அப்ப ஆத்துக்கு தானே கொண்டு போவாவ, நம்மளும் போய் பார்க்க போவோமா?
அட ஆமா, ஆத்துல போய் தான் பிள்ளையார கரைப்பாவ.
எம்மா எம்மா, ஆத்துக்கு போவோமாமோ, நம்மளும் பிள்ளையார் கரைக்கிறத பார்த்துட்டு வருவோம்.
எப்ப ஆத்துக்குள்ள எங்க தண்ணி கிடக்கு? இப்பதான் வத்தி போச்சே, கொஞ்சோல தானே கிடக்கும் இப்ப தண்ணி, அதுல எப்படி கரைப்பாவ?
ஆமா, அன்னைக்கு நம்ம வீட்டில் உள்ள சின்ன பிள்ளையார கரைக்க போகும்போதே கொஞ்சம் தண்ணி தான் கிடந்தது இல்ல. நம்ம வீட்டில் உள்ள பிள்ளையாரு சின்ன பிள்ளையாரு, அதனால பிரச்சனை இல்லை. ஆனா அது பெரிய பிள்ளையாராச்சே, அதை எப்படி அங்க கரைப்பாவ?
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா. ஆ வா சரசு, இங்க முத்தத்துல தான் இருக்கியலோ? இந்த வாரேன். அதெல்லாம் கரைக்கலாம்ப, அங்க கொஞ்சம் உள்ளா தள்ளி கொண்டு போய் கரைப்பாவன்னு நினைக்கேன். அந்த பக்கம் பாலத்துக்கு அந்த பக்கம் தண்ணி கொஞ்சம் நிறைய கிடக்கும். வாரியலாக்கா, நம்ம சாமி கும்பிட்டுட்டு வருவோம். எங்க சரசு, ஊருக்குள்ள இருக்க பிள்ளையார தானே சொல்ற? ஆமா ஆமாக்கா, என்ன கொஞ்ச நேரத்துல பிள்ளையார தூக்கிட்டு போயிருவானுவே லாரியில. அதுக்கு முன்னாடி போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துருவோம். அதான் உங்களை கூப்பிட வந்தேன். ஆமா, இப்பதான் பிள்ளைகள் சொன்னாலுவே பிள்ளையார கரைக்க போறாவன்னு. அதான் நம்மளும் போவோமான்னு ஆத்துக்கு போவோமான்னு கேட்டுக்கிட்டு இருக்காளுவே. ஆத்துக்கு கரைக்க போலையாம்க்கு, திருச்செந்தூர் கோயில் இல்லைன்னா குலசை மணப்பாடு இந்த மூணுல ஏதாவது ஒரு இடத்துல தான் போய் கரைப்பாவன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் என் மவன். கடல்லையா அப்ப கரைக்க போறாவ? ஆமாக்கா, என் மவன் அப்படிதான் சொல்லிட்டு நான் போறேன்னு சொல்லிட்டு போனான். மதிய சாப்பாடெல்லாம் நாங்க வரும்போதே ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துருவோமாக்கா பயில்வன் அங்கல்வெல்லாம் அப்படின்னு சொன்னான். சரி, என்னனையும் பார்த்து போயிட்டு பத்திரமா வாங்கன்னே. கடலுக்கு போற கரைக்க போற இடம்னா பயமா இருக்குல்ல. நியூஸ்ல நம்ம ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொன்று பார்க்கோம், பயமா இருக்குல்ல. அதனால அந்த பயலை பார்த்து கவனமா பண்ணிட்டு வாங்கலன்னு சொல்லி விட்டுருக்கேன். ரொம்ப தண்ணியில போட்டு ஆட்டம் போடாதீங்கன்னு. ஐயா ஆமா, ஆத்துக்குள்ளனாலே நமக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும் பிள்ளையார கரைக்க போற நேரம். இவனு என்ன கடல்ல கொண்டு போய் கரைக்கவன் ஏன் அப்படி?
சித்தி, ஆத்துக்குள்ள தண்ணி இல்லைன்னா கடலுக்கு கொண்டு போறாவலாம் பிள்ளையார?
ஆமாம்மா, அப்படிதான் சொன்னான் என் மவன். ஆத்துல கொண்டு போய் பிள்ளையார கரைக்கிறது தான் நல்லது. அதுதானே மண்ணு சேரும். தண்ணி அடிச்சுக்கிட்டு போகும்போது மண்ணரிப்பு ஏற்படாம தடுக்கும் கொஞ்சம், அது நல்லதுன்னு சொல்லுவாவே.
ஆமாக்க, ஆனா நம்ம ஊர்ல தண்ணி இருக்கணும்ல. தண்ணி இல்லைன்னா வேற என்ன பண்ணுவாவ? கடல்ல தான் கொண்டு போய் கரைப்பாவ, தண்ணி இருக்க இடமா போய் பார்த்து. ஆமா, அடிக்க வெயிலுக்கு எங்க தண்ணிக்கு பரும்பாடெல்லாம் இருக்கு. யார் இது, தலைவர் எடுத்த முடிவா? ஆமா, அவரு தான் சொல்லியிருப்பாரு போல இருக்கு, இங்கெல்லாம் கரைக்க முடியாது அங்க கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு. கவின் வேற ஊர்ல இல்ல, அந்த பையன் இருந்தாலாவது அவன் ஏதாவது பண்ணுவான். இங்க இப்போ கடலுக்கு தான் இப்போ கொண்டு போறாவன் அவ. சரி வாங்கக்கா, நம்ம போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துருவோம். இப்ப கடைசியா ஒரு பூஜையை பண்ணி அப்புறம் கொண்டு போவாவ, நம்ம கும்பிட்டுட்டு வந்துருவோம். ஆ சரி சரசு, வா அப்ப போவோம். நல்ல வேலை நம்மளாம் மூணானத்தே கொண்டு போய் பிள்ளையார ஆத்துல கரைச்சிட்டு வந்துட்டோம். நானும் இங்கதான் வைக்கலாம் பரவ அவனும் எடுத்துக்கொண்டு ஆத்துல மொத்தமா கரைச்சிக்கிடட்டுன்னு பார்த்தேன். கரைச்சிருந்தானுன்னா கொண்டு கடல்ல தான் கொண்டு போட்டிருப்பானுவ நம்ம பிள்ளையாரெல்லாம். ஆமாக்கா. எம்மா இரு, நாங்களும் வாரோம். வாரவெல்லாம் வாங்க, நாங்க போயிட்டு இருக்கோம், படலையெல்லாம் புட்டி போட்டு வாங்க. ஆ சரிம்மா. பூசாரி, குட்டியான வந்துருச்சு, எருமை பிள்ளையார தூக்கிடலாமா?
இன்னொரு 5 நிமிஷம் ஆவட்டியா, அதுக்கப்புறமா பிள்ளையார தூக்கலாம். அப்பதான் நல்ல நேரம்.
ஆ சரி பூசாரி. டேய், இன்னொரு 5-10 நிமிஷம் ஆகட்டும்ன்றாரு பூசாரி, வெயிட் பண்ணுவோம். பெரிய பொண்ணு, எங்க வீட்லயும் அதே கலவரம் தான் பெரிய பொண்ணு. எனக்கே ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆயிட்டுன்னா பாத்துக்க.
ஆமா, நம்ம இப்ப என்ன பண்றது?
எனக்கு என்னமோ இந்த பிள்ளையார் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. அன்னைக்கு நம்ம தேங்காய் பழத்தை ஆட்டையை போட்டு போனோம் பேரு, அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவம்லாம் நம்ம வீட்டுல நடக்குது.
அப்படியா சொல்ற?
ஆமா, எங்க வீட்டுல எலி அட்டகாசம் தான் பலத்த அட்டகாசமா இருக்கு. உங்க வீட்டுல எல்லாம் எலி அட்டகாசம் இல்லையா? வேற என்னது கடிச்சிருக்கோங்க? எங்க வீட்டுலதான் கைக்குள்ளையும் கல்குள்ளையும் எலி ஓடிக்கிட்டே தெரியுது 2 நாளா.
ஆனா நான் எலியை எங்க வீட்டுல கண்ணுல கூட பார்க்கலையே, அதான் ஆச்சரியமா இருக்கு.
எங்க மாமியாரு சாமி குறை இருக்குமோன்னு சொல்லும் போதுதான் எனக்கு இந்த ஞாபகம் வந்துச்சு பத்துக்க. ஏன்னா அன்னைக்கு தேங்காய் பழத்தை ஆட்டையை போட்டு போனோம்ல, யாரு கேப்பா நம்ம பாட்டுக்கு எடுத்து தும்போன்னு. அதனாலதான் எனக்கு ஒரு டவுட் பத்துக்க, ஒரு வேளை இந்த எலி பார்த்த வேலையா இருக்குமோ அந்த பிள்ளையாருக்கு இது விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறம் தானே இந்த இது சேட்டெல்லாம் நடக்குன்னு.
ஆமலா உமா, நீ சொல்ற மாதிரி கூட இருக்க வாய்ப்பு இருக்கு.
வெளியே சொன்னா கேவலம், ஏதாவது எல்லாம் சிரிச்சு விடுவாவ. அதனாலதான் இதை என்ன பண்ணி இதை பிரச்சனையை முடிக்கன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன் நான்.
ஆமலா, அன்னைக்கு நீ கிளவாண்டான்னு வந்து நானும் பங்கு கேட்டேன் பத்தியா, ஏன் தப்பு தான்.
அங்க பாரு சரசு, பெரிய பொண்ணையும் உமாலையும் அவ்வளோ ரெண்டு பேரும் வீட்டுல இருந்தாதான்க்கா ஆச்சரியம், இங்க இருந்தா அது ஆச்சரியம் இல்ல. ஆமா அதுவும் சரிதான். ஏலா பெரிய பொண்ணு உமா, ஆ வாங்கக்கா வாங்கக்கா. என்ன சாமி பார்க்க வந்தீல? லேட்டா வந்திருக்கிய, பூஜையெல்லாம் முடிஞ்சு பாருங்க, பிரசாதம் எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டாவ. பரவாயில்ல பரவாயில்ல, நாங்கள் போய் சாமி கும்பிட தான் வந்தோம். இருங்க கும்பிட்டுட்டு வாரோம். பிள்ளையாரப்பா, என் பிள்ளைகளெல்லாம் நல்லபடியா காத்துக்கிடுங்க. பெரிய பொண்ணு, ஏன்னா லட்சிக்கிட்ட வேணா இதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா என்னன்னு கேட்டு பார்ப்போமா?
ஏண்டாலா உமா, லெச்சு திட்ட போகுது.
திட்டுனா கூட பரவாயில்ல பெரிய பொண்ணு, இந்த எலி அட்டகாசம் பழத்த அட்டகாசமா உள்ள இருக்கு. இன்னைக்கு வேற பிள்ளையார கரைக்க போறாவ. கரைக்க போறதுக்குள்ள ஏதாவது பண்ண முடிஞ்சுன்னா பண்ணி அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டேன்னா நமக்கும் பிடிச்ச இதெல்லாம் அந்த தொல்லையெல்லாம் ஓடிரும்ல.
சரி அப்போ லெச்சு வரட்டும், வந்ததை மெதுவாக கேட்டுப்பாரு.
அட நீயே கேளு பெரிய பொண்ணு, நான் கேட்ட லட்சம் திட்டம், எதுக்கு இப்படி பண்றீங்க வாங்குறியேன்னு. நீ என்னன்னா நீ விளையாட்டு புத்தியில ஏதாவது பண்ணியான்னு உன்னை ஒன்றும் சொல்லாது. உன்னை என்ன லட்சிக்கு நல்லா பிடிக்கும்.
ஐயா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. லெச்சி எது பண்ணாலும் சத்தம் தான் போடும். அதான் தப்பு பண்ணால் சத்தம் தான் போடும்.
சரி சரி நீயே கேளு என் லட்சி வந்ததும். பூசாரினே திருநீரே குங்குமம்லாம் இல்லையா?
அது இருக்கு பாருங்கம்மா, எடுத்து வச்சுக்கிடுங்க. நாங்க பொங்கல் சாப்பிடுறீங்களா?
இல்ல பூசாரினே நீங்க சாப்பிடுங்க, சந்தன குங்குமம் மட்டும் இருக்க சொல்லுங்க, நாங்க எடுத்து வச்சுக்கிடுறோம்.
இல்ல பரவாயில்ல சாப்பிடுங்க, சந்தன குங்குமம் அல்லதான் இருக்கு, அப்புறம் எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் பிள்ளையார இன்னொரு 5-10 நிமிஷத்துக்கு அப்புறமா தூக்கிட்டு போயிருவானுல்ல.
அப்படியா? அப்ப நாங்க கடைசி நேரத்துக்கு தான் வந்திருக்கோமா?
ஆமா, அந்தாங்க பிடிங்க பொங்கலை, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி எடுத்துக்கிடுங்க.
ஆ சரிண்ணே. பரவாயில்ல, நம்ம வாயிலையும் கொஞ்சோட பிரசாதம் படணும்னு இருந்திருக்கு, நமக்கு பரவாயில்ல கிடைச்சிருச்சு. ஆமா இந்த சரசு எடுத்துக்க. பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு கொஞ்சோட போதும்க்கு, நீங்க சாப்பிடுங்க. ஆளுக்கு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கு வைப்போம். ஆமா அதுவும் சரிதான். லட்சு இந்த பெரிய பொண்ணு உங்களை கூப்பிடுறா பாருங்க, உங்ககிட்ட ஏதோ கேட்கணுமா? என்னடா பெரிய பொண்ணு என்ன கேட்கணும்?
ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ சும்மா சொல்கிறா.
அட வளர்ந்து கெட்டவா, கேப்பான்னு பார்த்தா கேட்க முடியுங்கால, நம்ம தான் கேட்கணுமோ? எல்லாம் என்னடா ரெண்டு பேரும் முணுமுணுத்துட்டே அடக்கியே, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா? கேட்க ஒண்ணும் இல்ல, எங்க வீட்லயும் பெரிய பொண்ணு வீட்லயும் ஒரே எலி தொல்லை பத்துக்கிடுங்க. ஏன் என்னன்னே தெரியல. எங்களுக்கு துணி அப்புறம் இந்த கிச்சனு கபோர்டுக்குள்ளெல்லாம் போய் அவளை துணிமையெல்லாம் கடிச்சு கடிச்சு வச்சு அவளத்தையும் நாசம் பண்ணிடுதுக்கு. அதான் ஏன் என்னன்னு தெரிய மாட்டேங்கு. அதான் ஏதோ சாமி குறையா இருக்குமோன்னு உங்ககிட்ட கேட்கலான்னு பார்த்தேன் பத்துக்கிடுங்க. என்னது சாமி குத்தமா? சாமி குத்தம் அவர அளவுக்கு என்னடா பண்ணுனீங்க? இல்லக்கோ நாங்க என்ன பண்ணோம், நாங்க ஒண்ணும் பண்ணலையே. எங்க மாமியார் தான்க்கா சொல்லிச்சு, எலி ஒரே தொல்லை பண்ணுது, விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறம் தான் இப்படி எல்லாம் நடக்கு, ஏதோ சாமி நீ ஒழுங்கா கும்பிடலையா என்னமோ தெரியல, ஆனா எப்படி சாமி எலி வந்து பிரச்சனை பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்லிச்சு பார்த்துக்கிடுங்க. ஆனா எங்களுக்கு லைட்டா பக்குன்னு ஆகி போச்சு. அட திருட்டு களவாணிவளா, என்ன பண்ணுனீங்க ஒழுங்கா சொல்லுங்களா.
முஞ்சூரு என்ன வேலை பார்த்த நீ?
தல நானும் ஒண்ணும் பண்ணல தல, வீட்ல போய் சின்னதா ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறேன் அவ்வளவுதான்.
ஆமாக்கோ, எங்கள் மாமியார் துணி எங்கள் வீட்டுக்கார துணியெல்லாம் கந்தலா ஆக்கி கிழிச்சு போட்டு வச்சிருக்கு. நான் தான் அடித்து துவைச்சி கிழிச்சு போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி எங்கள் மாமியாரும் வீட்டுக்காரரும் ஒரே சண்டை அன்னைக்கு காலையிலே.
ஆமாக்கோ, எங்க வீட்ல எலி கபோர்டை திறந்தா புழு புழு புழுன்னு ஓடுது, கிச்சன் கபோர்டை திறந்தா ஆவலத்தையும் தூக்கிக்கிட்டு ஓடுது, பண்ட பாத்திரத்துல இருந்து ஆவலத்தையும் தூக்கிக்கிட்டு தூக்கிக்கிட்டு ஓடுதுக்கோ, ஏன்னே தெரியல.
அப்படி இல்லாமாடா பண்ணீங்க?
ஆமா பாஸ், நம்ம பங்காளி பங்காளி எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு வீட்ல போய் நாலஞ்சு பண்ட பாத்திரங்கள் எல்லாம் தூக்கிட்டு போக சொன்னேன். வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எடுத்துட்டு போங்க, வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டேன். அதான் அவங்க தூக்கிட்டு போயிட்டானுவோ.
ஏன்டா மூஞ்சூர் இந்த மாதிரி பண்ண?
அவங்க மட்டும் நம்ம கிட்ட பழத்தையும் தேங்காவையும் ஆட்டையை போட்டு போனாங்கல்ல, சொல்லாம கொள்ளாம. அவங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் அடுத்த முறை இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஏலா, நீங்கள் சொல்றத பார்த்தா நீங்க ஏதோ ஒரு வில்லங்கம் பண்றீங்க போல இருக்கே, அதனாலதான் எலி வந்து தொல்லை பண்ணிருக்கு. நாங்க ஒண்ணுமே பண்ணல.
லட்சு, நான் இவளால தான் லட்சு எல்லாம். இவ தான் அன்னைக்கு பிள்ளையார்கிட்ட வந்து மதியம் கறிக்கு தேங்காவும் பழமும் ஆட்டையை போட்டா.
அட பியாதி எடுப்பா, முழு பலியும் என் மேல தூக்கி போட்டுட்டாளே. அப்பனா உமா வீட்டுல மட்டும்தானே எலி போய் பிரச்சனை பண்ணணும், உன் வீட்டுல ஏன் பிரச்சனை பண்ணது? அப்படி கேளுங்க நாலு முடி.
அது ஒன்றும் இல்லக்கோ, நான் இவ திருடுனதை பார்த்து அதில் பங்கு கேட்டேன், அதனால தான். அப்புறம் எனக்கு பாதி முறி தேங்காய் தந்தா, ரெண்டு பழமும் தந்தா. ஆளுக்கு ஒன்றா வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் போய் மீன் கறி வச்சு தின்னுட்டோம். தேங்காவில் பழத்தை போகிற வழியிலே தின்னுட்டு போயிட்டோம்.
ஆமா, திருடி சாப்பிட்ட பழம் சூப்பரா இருந்துச்சு. அட பாவிகளா.
யாரு என்னைய பத்தி என்ன நினைப்பாங்க? ஒரு பழத்துக்கும் தேங்காய் வைக்காண்டி நான் தான் இப்படி பிரச்சனை பண்றேன்னு நினைச்சுக்கிட்டு என்னைய கேவலமா நினைக்க மாட்டாங்க இந்த மக்கள்.
அப்படி எல்லாம் நினைக்க மாட்டாங்க பாஸ். திருடுறது தப்பு தானே, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ல.
டேய், நான் அன்னைக்கே இது ஒரு சின்ன விஷயம், இதெல்லாம் விட்டு தள்ளுன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறமும் ஏன் இந்த மாதிரி பண்ணுன நீ?
ஆமாக்கா, எங்க வீட்டுக்காருக்கு நான் ஆசை ஆசையா பிறந்த நாளைக்கு எடுத்து கொடுத்த சட்டையெல்லாம் கிழிச்சு துவம்சம் பண்ணிருச்சுக்கோ. ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க, இல்லாட்டினா தினமும் வந்து இந்த எலி இப்படிதான் பிரச்சனை பண்ணோம்னா பயமா இருக்கு, வீட்டே பேத்து தூக்கிட்டு போனாலும் தூக்கிட்டு போயிருமோன்னு. ஏன் இந்த வேண்டாத வேலை, இந்த களவாண்ட கை உனக்கு சும்மா இருக்காது என்ன? சரி சரி விடுங்க லட்சு, சாமி சும்மா தானே இருந்து தூங்குது, தேங்காய் பழம்லாம் சரி எடுத்துட்டு போனா நமக்காவது யூஸ் ஆகுமே நினைச்சு எடுத்துட்டு போனேன், அது கடைசியில இப்படி ஆகி போச்சு. பாம்பு கடிச்சு உனக்கு புத்தி வரல என்ன? சரி ரெண்டு பேரும் திட்டுறதை விட்டுட்டு பரிகாரம் சொல்றியலா, இதுக்கு ஒரு தீர்வு ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்கும். வேற என்ன, தேங்காய் பழம் திருடி இருக்கிய ரெண்டு பேரும், தேங்காய் பழம் உடைக்கன்னு பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கிடுங்க, அவ்வளவுதான். அதான் பண்ண முடியும். அதுக்கப்புறமா எளிதில்லையே போகலன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஆமா, லட்சுமி அக்கா சொல்றது சரிதான். ஒரு தேங்காய் பழம் வச்சு அர்ச்சனை பண்ற மாதிரி ஏதாவது வேண்டிக்கிடுங்க, சரியாயிரும். ஆமா, அது கூட நல்ல ஐடியா தானே. அப்படியே வேண்டிக்கிடட்டுமா நாங்க ரெண்டு பேரும்? ஆமா, இப்ப பிள்ளையார தூக்கிட்டு போயிருவானுல்ல பயிலுவே, அதனால இப்ப இனிமே தேங்காய் பழம் வாங்கி நீங்க உடச்சுக்கிட இயலாது. சதுர்த்தி வாரத்துக்கு அந்த மாசத்துல அந்த சதுர்த்தி வருமே, அந்த நாள்ல தேங்காய் பழம் வாங்கி ஒரு அர்ச்சனையை பண்ணி உடச்சிருங்க கோயில்ல போய், அவ்வளவுதான்.
ஆ சரி லட்சு.
பாஸ் பாத்தீங்களா, நம்மகிட்ட திருடிட்டு போன தேங்காவும் பழமும் இனிமே அவங்க நமக்கு அர்ச்சனை பண்றதுல கொண்டு வந்து தந்துருவாங்க, அவ்வளவுதான்.
இதெல்லாம் பார்த்தா பிசுனாரித்தனமா இல்ல உனக்கு? நான் ஏதோ தேங்காய் பழத்துக்கு அலைஞ்சு பிசுனாரித்தனமா பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டதெல்லாம் நினைப்பாங்க.
பாஸ், இதெல்லாம் சின்ன விஷயமா இருந்தாலும் அதெல்லாம் சரியா நடக்கணும். அதனால பனிஷ்மெண்ட் எல்லாருக்கும் ஒண்ணுதான். சின்ன விஷயமா பெரிய விஷயமா தப்பு பண்ணக்கூடாது.
எப்பப்பா ஊர்ல இருந்து வந்த? உங்க அம்மா உனக்கு பொண்ணு பார்க்க தான் கேள்விப்பட்டேன். நல்ல பொண்ணா இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ. ஆமாண்ணே, ஒரு 6 மாசம் எனக்கு லீவு பார்த்துக்கிடுங்க. சரி, அதான் இப்போ அதுக்குள்ள கல்யாணத்துக்கு ஏதாவது பொண்ணுக்குன்னு செட் ஆச்சுன்னா பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெளிநாட்டுக்கு போகணும். அதான் பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆ சரிப்பா, பாத்துருவோம் பாத்துருவோம்.
கார்த்தி எங்க? இங்கதானே நின்னு, அதுக்குள்ள எங்க போய் தொலைஞ்சா? அவன் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான். வருவான் வருவான். அதான் அந்த பூசாரி 5 நிமிஷம் 10 நிமிஷம் நின்னுட்டு இருந்தார்ல, சரி அதுக்குள்ள நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்ட்டு போனான். போனா வேற வீட்டுல விட மாட்டேங்காவனு வர மாட்டாம்ல. அவனை போன பண்ணி சீக்கிரம் வர சொல்லு. வீட்டுக்குலாம் ஒன்றும் போக வேண்டான்னு போயிட்டு இருந்தானே வருவான். அவன் சொன்னா எங்க கேட்கவே போறான். அவிய அக்கா போக விடாதுல, ஏதாவது சொல்லி வீட்டுல பிடிச்சு வச்சுக்கிடுவாவ. கடலுக்கு இந்த விநாயகரை கரைக்க போனோம்னா அங்க போனா ஏதாவது ஒண்ணு அசம்பாவிதம் நடக்குமோன்னு பயந்து விட மாட்டாவல. அவனை வர சொல்லு, சீக்கிரம் போன பண்ணு. இந்த செல்வனே சேகரனாலும் பைக்ல வந்துருவேன். அவன் நம்மளாம் தான் குட்டி யானையில போனோம். அவனும் வந்தாதான் நல்லா இருக்கும். சரல இரு, போன் பண்றேன்.
எப்பா தம்பி, இனிமே விநாயகரை தூக்குங்கப்பா. தூக்கி வண்டியில வச்சு கொண்டு போங்க. இனிமே அவ்வளவுதான் முடிஞ்சது எல்லாம்.
ஆ சரி பூசாரினே.
ஆ ரெடி போல இருக்கு எல்லாம். சரி அப்ப நான் போய் வண்டி எடுக்கேன். எப்பா பிள்ளையார தூக்கி வண்டியில வைங்க, நான் வண்டி எடுக்க என்ன?
ஆ சரிண்ணே. சேகரண்ணா செல்வண்ணா வாங்க, பிள்ளையார தூக்குவோம்.
ஆ இந்த வாரேன் இரு. சரிப்பா, அப்புறம் பாப்போம் என்ன. ஆ சரிண்ணே, போயிட்டு வாங்க.